நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்மளால் சமாளிச்சுக்க முடியும் அப்படின்னு எண்ணம் கொண்ட rishabarasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும்? இது வந்து மார்கழி மாதம் பிரதமையில், அதாவது சூரிய சந்திரன் அமாவாசைக்கு அடுத்த நாளும் வெனஸ்டே பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி சார் இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னாலே ஒன்பதில் முடியக்கூடியது. நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அது எப்படி சார் அவ்வளோ நிச்சயமாக சொல்கிறீங்க அப்படின்னா, குரு ரிஷபத்தில் இருக்கார், இரண்டாம் இடத்திற்கு போக போகிறார். இதுவரையில் நம்மை சந்தித்து வந்த சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வை இருந்தது. ஒரு மூணு மாதம் இருக்கும். அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் ரிலீஃப் கிடைச்சிடும். பதினோராம் இடத்தில் இருந்த ராகு பத்தாம் இடத்திற்கு போகிறார். சில பிரச்சனைகள் வரும், என்னன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு இப்போ லக்னம், அந்த வருடம் பிறக்கும்போது கன்னியா லக்னம், லக்னத்தில் கேதுவும், மூன்றில் புதன், நான்கில் லக்னத்துக்கு சொல்கிறேன் நான். நமக்கு குரு ரிஷபம், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், மூன்றில் செவ்வாய், ஐந்தில் கேது, ஏழில் புதன், எட்டில் சூரியன் சந்திரன், ஒம்பது பத்தில் சனி சுக்கிரன், பதினொன்றில் ராகு இருந்த வருடம் ஆரம்பிக்கிறது சார். இந்த வருடத்தில் ஒரு மூன்று பயிற்சிகள் வருது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று பயிற்சி பயிற்சிகளையும் மனதில் வச்சுருந்தா நாம் இந்த வருஷத்தை கால்குலேட் பண்ணுறோம். அது மட்டுமல்ல, மாதா மாதம் நிகழக்கூடிய சூரியனுடைய பயிற்சி. மெயினாக சூரியனால தான் நவ கிரகங்களுமே இருக்குது, இன்க்ளூடிங் சாயா கிரகங்கள் இரண்டு. அடுத்து அதனால் நம்ம செவ்வாய் புதன் சுக்கிரன் அதற்கு ஒட்டி இருக்கக்கூடியது சூரியனுடைய பயிற்சி. இந்த நான்கு பயிற்சிகளையும் அடியில் ஒற்றி நாம ரிஷபராசியில் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தில் வரக்கூடிய, கிருத்திகையும் உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீர்ஷம் இரண்டு பாதங்கள். இதில் ஒன்று ஒன்றே தனித்தனியாக பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே சனி அவ்வளவா கெடுத்திருக்க மாட்டான். நிறைய பிரச்சனையை கொடுத்துருப்பான் இருபத்தி நாலில். இரண்டாலும் ரொம்ப கெடுத்திருக்க மாட்டான். நாம் நினச்சிட்டு இருப்போம், ஐயோ அதை பண்ணிட்டான் சார், இதை பண்ணிட்டான் சார், மனதில் வலி இருக்கும். ஆனால் அதை தாங்கக்கூடிய சக்தியும் நமக்கு கூடவே இருந்திருக்கும். இல்லைன்னு நம்ம ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க முடியாது, அதை ஒதுக்கிடக்கூடாது இல்லை அப்படின்னுட்டு. ஏன்னா சனி கொடுத்துருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய தான் இருக்குது. அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் நமக்கு இருந்திருக்கிறது. அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா குரு கூடவே இருக்கார் சார். ரிஷபத்தில் நமக்கு குரு கூடவே இருக்கார். அதனால் நமக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு. அதனால் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இருந்திருக்கிறது. இந்த வரக்கூடிய வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் சனியும் ராகுவும் சந்திரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐம்பது நாட்கள், அந்த ஐம்பது நாளை பற்றி நான் ஒரு தனிய காணொலி போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். முதல் மூன்று மாதங்கள் நாம் நினச்சது எதுவுமே நடக்காது, நினைக்காததால் நடக்கும், அப்படிதான் இருக்க போகிறது. பின்பாதி அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பின்பாதி இருக்கு இல்லையா, நிச்சயமாக பெட்டராக இருக்கும் சார். முதல் பாதியை விட பின்பாதி பெட்டராக இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும். உலகத்திற்கே ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியது பின்பாதி. உலகத்திற்கே ஒரு தனி special காணொலி ஒன்று இருக்கு. உலகத்திலேயே பலவிதமான இன்னல்களை கொடுக்கக்கூடியதாக, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த முதல் பாதி அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்கும் நமக்கு ஏழாம் இடத்துல பார்வை, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த சந்தர்ப்பத்திலையும் கணவனிடத்து மனைவிக்கும் மனைவினுடைய கணவருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பிரச்சனை இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கா அப்படின்னா அது வேறு பிரச்சனை. ஆனாலும் அண்டர்ஸ்டாண்டிங், உள்ளுக்குள்ளே ஒரு சொல்ல முடியாத ஒரு அன்பு கணவன் மனைவிக்குள்ளே இருக்குது நிச்சயமாக. அதே மாதிரி தான் உறவினர்களுக்குள்ளும். வேற ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்முடைய ராசியை பொறுத்தவரையிலும் உறவினர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. யாருமே நம்மளை பற்றி தப்பாக நினைக்கல. நாம தான் நினச்சிட்டு இருக்கோம், அவன் இப்படி நினைக்கிறான், இவன் இப்படி நினைக்கிறான்னு. அப்படியெல்லாம் யாரும் நம்மளை பற்றி நினைக்கவே இல்லை. ஒரு நல்ல விதமாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் மனதிற்குள்ளே நிச்சயமாக நம்பணும். நம்பினோம்னா ஏற்றம் உண்டு. இதே மாதிரி எடுத்திருக்கக்கூடிய பிஸ்னஸ், நாம் ஒரு பிஸ்னஸ் இருக்கோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோபியான்னு சொல்கிறது அதிகமாக இருக்குது. ஐயோ நான் அப்படி நினைப்பானோ, இவன் இப்படி நினைப்பானோ அப்படிங்கிற ஃபோபியா இருக்கக்கூடிய அதை நாம் விட்டு வெளியில் வந்துட்டோம்னா ரிஷபராசிக்காரர்கள் பயங்கர ஏற்றத்தை தொடக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒன்பது அப்படிங்கிறது ஏற்றம், அதை நமக்கு கொடுக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபராசி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள்.
இவையெல்லாம் சேர்ந்து நம்மை வழிநடத்தக்கூடியதாக அமைந்திருக்கு. பிஸ்னஸ் நல்லா இருக்குது. என்னென்ன பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது நமக்கு உறவினர்களுடைய சேர்க்கை, நண்பர்களுடைய சேர்க்கை என்னென்ன இருக்குது. மூன்றாவது வெளிநாடு போக முடியுமா? பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி அல்லது ராகு, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு, இது இரண்டும் சேர்ந்து நம்மை வெளிநாடு அனுப்புமா? வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்கா? நிச்சயமாக இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதற்கான அப்ளிகேஷனை போட்டிருந்தோம்னா, முயற்சி எடுத்திருந்தோம்னா பிரிந்து இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு செல்லும் போதும் நமக்கு ஏற்படக்கூடியவைகள், அதாவது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அதான் மூணு மாதம் கழிச்சு பயிற்சிக்கு அப்புறம் மாறக்கூடியது. அந்த சனியும் ராகுவும் இருக்கும்போது ஒரு பெரட்டு பெரட்டிடும் சார். கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மார்ச் பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம். ரிஷபராசிக்காரர்கள் மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம் இந்த இரண்டு மாதங்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு சில சில இடங்களில் அடிபடுவதற்கும் சான்சஸ் உண்டு. ஏன்னா நான் கெட்டது வந்து அதிகமாக சொல்ல விரும்பாதவன் தான். அதனால் சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. எல்லாரும் சில பேர் கேட்குறாங்க, என்னை மெசேஜ் பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் நன்மையே சொல்லிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையில் பிரச்சனையே வராதா அப்படின்னு. பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு நான் சொல்லிகிட்டே இருப்போம். எழுந்திருக்கிறதுலேருந்து சொல்ல மாட்டோம். நானும் சொல்கிறது கிடையாது. ஏதோ பிரச்சனைகள் வரும்னு கோடி தான் காட்ட முடியும். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை பிறகுச்சே என்ன சொல்லுவாங்க, இந்த குழந்தை பத்து வயசுக்கு மேலே கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவார். அப்படியே நிச்சயமாக இந்த குழந்தைக்கு இப்படியாகும் அப்படியாகும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதங்கள். நமக்கு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய மாதங்கள், நமக்கோ அல்லது நாம் சார்ந்து இருக்கக்கூடிய வாகனங்களுக்கோ விபத்து ஏற்கக்கூடிய ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சரி, இதற்கு அடுத்து நமக்கு வரக்கூடிய உபாதைகள், நமக்கு வரக்கூடிய உபாதைகள்னால் மூட்டு வலி நிச்சயமாக இருக்கும் சார். மூட்டு இந்த டே டேரிங்னு சொல்கிறோம் இல்லையா, பிழது பிசகுதல் அப்படின்னு, அது ஷோல்டராக இருக்கலாம், இந்த மூட்டாக இருக்கலாம். ஒன்றும் இல்லை சார், நம்ம ஸ்டெப்ஸில் ஏறிண்டே இருப்போம், கணுக்கால் ஸ்லிப் ஆகிடும் சார், எப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறைய இருக்குது. அதை நிச்சயமாக பார்த்துக்கோங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துலே நமக்கு நிகழக்கூடியது. ஏன்னா அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த செலவினங்கள் தவிர மற்றபடி நன்றாக இருக்கிறது. விவசாயம், யாராவது விவசாயம் பண்ணிருந்தோம்னா விவசாயிகளுக்கு இந்த வருடம் மிக மிக மேன்மையை தரக்கூடியது. சனி வந்து மீனத்தில் உட்கார்றாரு. சனி மீனத்தில் அந்த ஜலராசியில் சனி உட்கார்ற போது நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடியவராக அமைந்திருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனால் எதுவுமே பணம் வந்து பாக்கெட்டில் தங்கவே தங்காது, கையில் வரும் போயிட்டே இருக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா வந்துதா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு இருக்கும். நம்ம இப்படி நினைக்கணும், ஐயோ வந்து ரெண்டாயிரம் ரூபா செலவழிஞ்சிட்டேன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவுக்கு நமக்கு பணம் வருது அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக நம்ம நினச்சோம்னா எப்படியோ நம்ம நினைக்கிறது தான் இருக்குது. என்ன செலவழிது செலவழித்தான் அழியும். ரெண்டாவது சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் எப்படி வரும், அதை நம்ம எப்படி சமாளிக்கிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கு மெயினாக சொன்னோம் அப்படின்னா ராகு குரு சனி இந்த மூன்று தசைகள் தான் சார் மெயினாக இருக்கக்கூடியது. நமக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியதுக்கு ராகு குரு சனி, சில பேருக்கு கடைசியில் இருப்பவர்களுக்கு புதன். இந்த அது புதன் கூட நம்ம அறுபது வயசுக்கு மேலே தான் வரும். அறுபது வயசுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தான் புதன் வரும். இருந்தாலும் மெயினாக இருக்கக்கூடியது ராகு தசை, குரு தசை, சனி தசை, இந்த மூணில் தான் இன்றைக்கி இருப்பாங்க. இதை பார்த்து காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மெஜாரிட்டி இந்த மூன்று தசையில் தான் இருப்பீர்கள். ஸோ இந்த மூன்று திசையில் இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கும் அதை பார்த்தா போதும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. இன்னும் நம்ம அடுத்து வரக்கூடிய காணொலிகள் சார், வாழ்க்கைங்கிறதே ஒரு எதிர்பார்ப்பு தான் சார். நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நாம் அதனால் மேன்மை பெற முடியுமா? இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போகிறோம், ஒரு எதிர்பார்த்தோடு போகிறோம், அல்லது வண்டி எடுத்துன்னு போகிறோம், கார் எடுத்துன்னு போகிறோம், ஒரு எதிர்பார்ப்போடு தான் போகிறோம் ஒரு இடத்துக்கு. கார்த்தால ஆஃபீஸுக்கு போகிறோன்னா ஒரு எதிர்பார்ப்பு, முப்பது நாள் கழிச்சு நம்மளுக்கு பைசா வரும் இந்த மாதத்தை ஓட்டுவதற்கு. ஸோ லைஃபே ஒரு எதிர்பார்ப்பு தான். அதனால் நம் எதிர்பார்க்கக்கூடியது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த சின்ன சின்ன காணொலிகள். பெருசாக நான் வந்து கூரையை பிடிச்சின்னு கொட்டுன்னு சொல்ல மாட்டேன். கோடியில் கொட்டும், லட்சத்தில் கொட்டும், உங்களுக்கு அப்படியே நினச்ச உடனே நடந்துடும், அதெல்லாம் நடக்கிறது இல்லை. சாத்தியக்கூறுகள், நல்ல விதமான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதை குறித்து கொள்ளுங்கள். எஸ்பெஷலி இந்த ராகு குரு சனி இந்த மூன்றில் இருப்பதில் குருவுடைய தசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கு, ஒரு வெளிநாடு செல்வதற்கு, ஒரு வீட்டை விட்டு பிரிந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பேசச்சே இந்த ராகு தசையில் இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க சார். லா ராகு வந்து பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்திற்கு போகிறார். பத்தாம் இடத்திற்கு போகக்கூடிய ராசு ராகு நம்முடைய பிஸ்னஸில் உட்காந்துருக்கார். அப்படிப்பட்ட பிஸ்னஸில் ராகு உட்காந்துருக்கிறதுனால யாருக்கெல்லாம் நன்மை அதிகம் அப்படின்னா ரீட்டைல் பிஸ்னஸ் மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா, இந்த வெளியில் வரக்கூடிய வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள், அவர்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு உழைப்பையும் அதிகமாக போடுகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சும்மா உட்காரவே இடாது, நெளிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவர்கள் ஆல்ரெடி அப்படிதான் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்திருக்காங்க. டூரிசம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், இந்த ரெப்பா மெடிக்கல் ரெப்பா இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியவனாக அமைந்திருக்கிறார். ஏன்னா ஏழாம் இடம் செவ்வாய், அதாவது விருச்சிகம், செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் எப்படி இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து இந்த இந்த இவர்களுக்கு மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும், மருத்துவத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறவர்களுக்கும், அல்லது மருத்துவ ரிலேட்டடாக ஷேர் வாங்கி போட்டவர்களுக்கும் நிச்சயமாக மனைவி மூலியமாக அந்த ஷேரை வாங்கி போடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா கூட மனைவி மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அப்படி செய்பவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். மூன்றாவதாக இந்த மெயினாக இருக்கக்கூடியது சனி திசை. குருவுக்கு அடுத்தது சனி. இந்த சனி திசையில் இருப்பவர்களுக்கு சனி லாபஸ்தானத்துக்கு வரான் சார், பதினோராம் இடத்துக்கு வரான். அதற்கு அடுத்து ஒரு இரண்டரை வருடம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துருங்க. அதற்கடுத்து ஏழு நாள் சனி வருது, அது அப்போ பார்த்துப்போம் இப்போ என்ன வருது. அதனால் இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பதினோராம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து அந்த இரண்டு மூன்று மாதங்கள் இருக்க மார்ச்சிலிருந்து மே வரைக்கும், மே எண்டு வரைக்கும் ஒரு ஆட்டு ஆட்டி வச்சிருவான் சார். நம்மையும் அறியாமல் நமக்கு ஏதோ நடந்து அப்படி ஓடிடும். அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். என்னடா இது இப்படி நடக்கிறது, நாம் எதையோ நினச்சோம், ஏதோ நடக்கிறது. நல்லதும் நடக்கும். எதிர்பாராத ஒரு இடத்துக்கு நம்ம டூரிஸ்ட் போகிறதுக்கு, அல்லது எதிர்பாராத நம்ம டிரான்ஸ்ஃபரில் போகிறதுக்கு, எதிர்பாராத நபர்களை நாம் சந்திப்பதற்கு, இதையெல்லாம் அந்த மூன்று மாதங்கள் சனி ராகு பதினோராம் இடத்தில் சேர்க்கையாக இருக்க போது, ஏன்னா அங்கே புதுவும் சு புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. அதனால் அந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு ஏற்படக்கூடியது மிக அருமையாக இருக்கும். இதற்கடுத்து குரு சனி இருக்கக்கூடிய தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மெயின், ஏன்னா குருவும் சனியும் அப்படின்னா குரு நமக்கு வந்து இரண்டாம் இடத்திற்கு வர்றார், சனி பதினோராம் இடத்துக்கு வர்றார். குருவனுடைய பார்வை ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல ராகுவனுடைய, அதாவது சனியினுடைய வீட்டை ராகு இருக்கக்கூடிய இடத்தை குருவனுடைய பார்வை இருக்கு. அதனால குரு தசை சனி தசை இருக்கக்கூடியவர்கள் இருவரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கு. நான் முதலே சொன்னபடி உபாதைகளால் வரக்கூடியது எதிர்பாராத ஒரு ஃபண்டு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும்னு கேட்பான் சார். கொடுத்துட்டோம்னா திரும்பி வரவே வராது. இரண்டு வருஷம் மூணு வருஷம் அடி பண்ணும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ரிஷபராசிக்காரர்கள். அந்த நிலத்தில் நாம் போடக்கூடியது அவ்வளவு சீக்கிரம் நம்மால் எடுக்கக்கூடியதாக இருக்காது. பணம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும், ஆனால் அது உடனே கிடைக்காது. ஒரு ஆறு மாதங்கள் ஒரு வருடம் ஆயிடும். அதை நினைத்து அதே மாதிரி நான் எப்படி ஷேர் சொன்னனோ அதே மாதிரி இந்த புறவங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இந்த பிஸ்னஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த ஷேர்ஸை நீங்கள் வாங்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்காதீங்கன்னு சொல்லுவேன், அல்லது வாங்கினாலும் கொஞ்ச நாள் வச்சுருங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் செய்தாலும் ஒரு இரண்டாவது பிஸ்னஸை எத்தனிப்பதற்கு இன்னொரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு நிறைய வழி இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதை ஆராய்ந்து நல்ல முடிவெடுத்தல் மிக மிக ஏற்றத்தை மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. நான் என்ன மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தோம், என்ன ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தோம், இதுக்கெல்லாம் எப்படி நமக்கு சாத்தியமாகும்? ஏன்னா மொத்தம் மூன்று தான், ராகு குரு சனி. இந்த மூன்று தசையில் இருக்கக்கூடியவர்கள் தான். நான் வேற ஒரு காணையில் இல்லை சொல்லியிருக்கேன், இருந்தாலுமே இங்கேயும் சொல்கிறேன். ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில், சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் இறைவனை சென்று நவகிரகத்தை சென்று வழிபடுதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது ஒன்று. சனிக்கிழமையில் ராகு காலம். அப்படி ராகு காலத்தில் முடியல அப்படின்னா ஈவினிங் ஏழு டு எட்டு வீட்டிலேயே நம்முடைய இஷ்ட தெய்வத்திற்கு எதிரிலே விளக்கேற்றி வைத்து நமக்கு தெரிஞ்ச மொழியில் தமிழிலேயே, அப்பா நான் இவ்வளோ ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டுருக்கேன், நிறைய கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் எப்போ எனக்கு நிவர்த்தி ஆகும், நீ தான் என்னை நிவர்த்தி பண்ண, வேறு யாருமே இல்லை, எனக்கு நீ தான் வழிகாட்டின, உன் மூலியமாக தான் நான் வந்தேன், இந்த கஷ்டம் எனக்கு நிவர்த்தி ஆகணும், உன்னை தான் நான் காலை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு மனமுருகி அடுத்தவங்ககிட்ட சொல்ல வேண்டாம், மனமுருகி அவனிடம் சொல்லுங்கள். நமக்கு பிடித்த தெய்வம் அது ராகவேந்திரனாக இருக்கலாம், அல்லது தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், அல்லது விநாயகராக இருக்கலாம், இல்லை ஐயப்பனாக இருக்கலாம். யாரோ ஒரு தெய்வம் ஈவினிங் சனிக்கிழமை ஏழு டு எட்டு விளக்கேற்றி வருதல் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதற்கடுத்து சில பேர் செய்வாங்க வீட்டில், அந்த காலத்தில் செய்கிறாங்க, அந்த காலத்தில் செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா குருவாக இருக்கக்கூடியவர் இருந்து ராமனுக்கே வழிகாட்டியாக இருந்தவர், பீமனுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, நாற்பத்தி எட்டு நாள் பொட்டு வைத்து வருதல் அப்படின்னு. யாராவது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த வாலில் பொட்டு வச்சுன்னு வருது அப்படின்னு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விரதம் இருந்து நாம் வேண்டிக் கொண்டு, சார் நான் வெளிநாடு போகணும், என் பையனுக்கு ஒரு ஃபாரினில் ஜாப் கிடைக்கணும், அல்லது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், இல்லை நான் ரெண்டு வருஷம் ஆச்சு டிரான்ஸ்ஃபரில் வந்து டெல்லிக்கு வந்து இன்னும் நான் திரும்பவே இல்லை, எனக்கு எப்போ கிடைக்கும்னு தெரியல. இவர்கள் செவ்வாய், ஏன்னா ஏழாம் வீட்டில் செவ்வாய், செவ்வாயினுடைய வீடு, அதனால் பொட்டு வச்சுன்னு வருது. மங்களகரமான வாலில் ஆஞ்சநேயருடைய வாலில் பொட்டு வச்சுன்னு வருது. குரு சனி ராகு எல்லாருக்கும் சேர்ந்ததாக இருக்கக்கூடியது நமக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் செஞ்சிருவாங்க. மற்றது ஒவ்வொரு சமயம் இதெல்லாம் இதெல்லாமே நான் சொன்னது டெம்பரரி, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தனி காணொலியில் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். முக்கியமாக திரைத்துறையில் இருப்பவர்கள், இதை பார்ப்பவர்கள் நிறைய அதிகம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறவங்களும் அதிகம். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி சார் இருக்கும்? முதல் ரெண்டு மூணு மாதம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதற்கு அடுத்து நிச்சயமாக நமக்கு ஒரு ஏற்றம் இருக்கும். நான் வேணால் எழுதி தரேன்.
இந்த வருஷத்தை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு திரைத்துறை, சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பை பார்த்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டை அடிக்கும்னு கூட சொல்லலாம் சார். நல்லதொரு ஜாக்பாட், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எதிர்பாராத பணம் வர வரலாம், ஒரு டைரக்ஷனுக்கு வரலாம், ஒரு மியூசிக்கு வரலாம். நாம் மியூசிக் பண்ண எட்டு மாதம் நம்ம பண்ணினோம் சார் அந்த ப்ராஜெக்ட்டு, அந்த ப்ராஜெக்ட் வெளில வந்தது ஆஹா ஓஹோன்னு இருக்குது. இப்படி புகழக்கூடியதை நாம் காதால் கேட்பது மே ஜூன் மாதங்கள் நிச்சயமாக நிகழும். இதை குறித்து கொள்ளுங்கள். இதற்கு மேலும் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா யாருக்காவது நம்மால் முடிஞ்சதை நாணயங்கள், ரூபா நோட்டு கிடையாது, நாணயங்கள் வெளியில் போச்சு, அஞ்சு ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயம், நாணயமாக இருந்ததுன்னா யார்கிட்டாவது பைசா வந்து கொடுங்க. ஒரு கோயிலுக்கு போச்சோ மற்ற இடத்துக்கு போச்சோ பிச்சைன்னு ஏந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சனிக்கு போகணும் அப்படின்றது இரும்பு சம்மந்தப்பட்டது நாணயம் நம்ம கொடுத்தோம்னா நாம் வாழ்க்கையில் மேன்மையோடு இருப்போம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.